Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 50 பைசா நாணயம், 1947 to 1997. Country Republic India, denomination 50 paisa. இந்த coin copper nickel coin, size 22 mm, weight 3.79 gram. 50 years of independence coin. இந்த coin UNC கண்டிஷனாக இருந்தால் 50 ரூபாயிலிருந்து 599 வரைக்கும் போகும். இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் coinbazaar.com, ebay.com, indiamart.com, OLX இந்த வெப்சைட்டில் எல்லாம் விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சியில் வெளிநாட்டு வியாபாரிகள் இதை விட அதிகமான ரேட்டுக்கு வாங்குவார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.